அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம், உயர் சபையிலே, உன்னத பெருஞ்சபையிலே, மகா சபையிலே, மகத்துவ மிக்க சபையிலே, ஞான சபையிலே, பொற்சபையிலே, இறை அமர்ந்து இறையாட்சி புரிகின்ற இறை சபையிலே, இறை நிறை மங்கள மகா சபையிலே, உன்னத உயர் பணிகள் தெய்வீக மகாபணிகள் நடைபெற்று அற்புதமாக நடைபெற்று வருகின்ற அற்புதமான இயல்பு நிலையிலும் அற்புதமாக நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகாசபை மிளிர்ந்து நல்நடை பயில்க நற்சீடர்கள் துணை கொண்டு உயர் நோக்கத்தை குறிக்கோளாக கொண்டு உன்னத நோக்கத்தை குறிக்கோளாக கொண்டு பிரபஞ்ச மகா நோக்கத்தை குறிக்கோளாக கொண்டு அற்புதமான அத்தகைய யுக மாற்ற நிகழ்வினை தன் தாரக மந்திரமாக வைத்து அற்புதமாக நடை போடும் அகத்தியத்தின் பின்னால் நடைபோடும் அத்துணை சீடர்களையும் இயல்பிலும் சூட்சமத்திலும் பெற்ற உயர் உன்னத உத்தம பெரும் சபையின் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து கன்னிமூல நாதனை வணங்கி விஸ்வமித்திர மகரிஷியை ஔவையை அற்புதமான மகாவீரரை உன்னத உயர் சபையிலே அமர்ந்திட்ட தவசி தம்பிரானை சபையோர் அனைவர்களையும் வணங்கி நற்சபையில் சூழ அமர்ந்திருக்கின்ற நற்கணங்களை வணங்கி சிவபன சித்த பெருமக்களை வணங்கி உயர் உன்னத சபையிலே உத்தம பெரும் சபையிலே வாசி திருநாள் நிகழ்வுகள் நடந்து வந்தோர்களை நல்வழி படித்து அப்பக அந்த நற்கதி முக்திகதி மோட்சகதி அருள்கின்ற அற்புதமான பணியது இடைவிடாது அத்தகைய திதி வேலைகளில் முன்பாக இருந்து தொடர்ந்து அற்புதமாக நிகழ்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே இயல்பான பூஜை முறையிலே அற்புதமான தேவர்களும் சித்தர்களும் வந்து தேவாதி தேவன் சிவன் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய திருக்கைலாய நிகழ்வு நடைபெறுகின்ற இச்சபையிலே நிகழ்ந்திட்ட பூஜைகள் யாவையும் உயர் பூஜைகளே, உன்னத பூஜைகளே, மகத்துவமிக்க மகோ உன்னத பூஜைகளே என்பதை அனைத்து சீடர்களின் செவி வாயிலாக உரைத்து பதாகையின் மூலமாக பறைசாற்றி அற்புதமாக உயர் பூஜை கண்ட உயர் சபையிலே உத்தமனாய் அமர்ந்திருக்க இருக்கின்ற அகத்தியத்தின் திருப்படி பணிந்து அருள் ஆனந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த சீடர்கள் ஆனந்த நிலையிலே அமர வைக்க ஆனந்த கோலம் கொண்டு அமர்ந்த அகத்தியத்தின் திருப்படி பணிந்து திருத்தால் பணிந்து உயர் நூலை பெற்றுக் கொடுக்கனே, உன்னத உன்னத பெருநூல் வாங்கி கொடுக்கனே, உத்தம சீலனே சத்திய சீலனே நித்திய சபையில் அமர்ந்து சத்திய வழியில் நடக்க அற்புதமாக வழிபோட்டு வருகின்ற வல்லவனே, சகலகலா வல்லவனே, சபையில் அமர்ந்து சபையாய் அமர்ந்த அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அருநூலிலே இருந்து பெருநூலிலே இருந்து பெற்றுக் கொடுத்த மகா நூலிலே இருந்து சிவ பொக்கிஷத்திலே இருந்து சித்த பொக்கிஷத்திலே இருந்து பிரபஞ்ச ரகசியத்திலே இருந்து நற்சபை நாடி பொற்சபை நாடி பொன்னம்பல சபை நாடி ஆங்காங்கே இருந்து வந்து சூட்சமத்தில் அமர்ந்திருக்கின்ற தேவாதி தேவ சித்த பெருமக்களையும் வணங்கி அற்புதமாக நற்சபையின் இயல்பு சீடர்களாக வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு எங்கு அமர, எத்திக்கு நோக்கி அமர, எத்தகைய நிலையில் அமர என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை அருளி அற்புதமாக அனுமதி நல்க, அனுமதி நல்க அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை அழைக்கிறோம்.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய அகத்தீசாய அகத்தீசாய. சித்த பெருமகனே வருக, தலைமை மாமுனியே மணுக, ஒட்டுமொத்த உயர் சித்தனாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியமே ஜெகத்தியமே வருக என பெருநூலிலே இருந்து திருநூலிலே இருந்து திருக்கைலாய ஆதி கைலாய அற்புத கைலாய சிவசித்த மகா கைலாய பிரபஞ்ச கைலாய நூலிலே இருந்து அருள அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலின் திருவடி பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே ஜெயம். சிவாய நமக.
எது நிலை ஏது நிலை கண்டு, எது நிலை ஏது நிலை கண்டு எழுந்த பொழுதும் தன் நிலைதனில் தன் நிலைதனில் தன் நலநிலை இல்லா உலகோர்க்கென்று உலகோர்க்கென்று அவர்கள் உய்விக்க எழும் பெருமகா நிலையாய் எழுந்து நிற்கும் சிவத்தின் முன் அகத்தியன் அமர்ந்துள்ளோம்.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
சிவமாய் கண்டவன், சிவனை கண்டவன், சிவமாய் அமர்ந்தவன், சிவமாய் வாழ்பவன் முன் அகத்தியன் நல்லாசிகளை அவனுக்கும் நல்லாளான இல்லாருக்கும் சீடர்கள் யாவருக்கும் வணங்கி மகிழ்ந்து அமர்ந்து அனுமதி நல்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
நற்சபையில் பொற்சபையில் நற்சித்தனோடு தவம் காண பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை தொடர்பு கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய.
அருள் நிலை கொஞ்சும் பால திரிபுர சுந்தரியின் ஆற்றல் மிகுந்து எழுந்து நிற்கும் இச்சபைதனில் எழுந்து நிற்கும் ஒவ்வொரு சீடனும் இகலோக நல்வாழ்வோடு பரலோக நிலைதனை பெற்று அகமகிழ்வோடு வாழும் நிலைதனை எழுந்து நிற்க அகத்தியன்.